16 கோடி செலவில் 3 மாதத்திற்கு முன்பு அமைச்சர் எ.வ. வேலுவால் திறந்து வைக்கப்பட்ட பாலம் தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் இடிந்து விழுந்தது. சாத்தனூர் அணையில் பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்படும் போது தண்டராம்பட்டை அடுத்த அகரம்பள்ளிப்பட்டு பகுதி மக்கள் தென்பெண்ணை ஆற்றை கடந்து செல்வதில் சிக்கல் நிலவியது. சுமார் 15 கிலோமீட்டர் தூரம் அவர்கள் சுற்றி செல்ல வேண்டியது இருந்தது. இதனையடுத்து அகரம்பள்ளிப்பட்டு மற்றும் தொண்டமானூர் கிராமங்களை இணைக்கும் வகையில் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே 16 கோடியில் உயர்மட்ட பாலம் கட்டப்பட்டது. தமிழக நெடுஞ்சாலைத்துறை சார்பில் நபார்டு மற்றும் கிராம சாலைகள் திட்டத்தின் கீழ் இந்த பாலம் கட்டப்பட்டது. கடந்த செப்டம்பர் 2ஆம் தேதி தமிழக அமைச்சர் எ.வ. வேலு திறந்து வைத்தார். இந்த நிலையில் சாத்தனூர் அணை பெஞ்சல் புயல் காரணமாக நிரம்பியது. இதனையடுத்து அந்த அணையில் இருந்து தண்ணீர் தென்பெண்ணை ஆற்றில் திறந்து விடப்பட்டது. இதில் அகரம்பள்ளிப்பட்டு மற்றும் தொண்டமானூரை இணைக்கும் பாலம் தப்பவில்லை. 16 கோடியில் கட்டப்பட்ட பாலம் இந்த வெள்ளத்திற்கு அடித்துச் செல்லப்பட்டது. சுற்றுவட்டார பகுதிகளில் வசிக்கும் மக்கள் இடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.